திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே முறையான போக்குவரத்து வசதி இல்லாததால் அரசு பேருந்து வசதி செய்து தர வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கேம்பை ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சுமார் 800 குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் கடந்த 4 ஆண்டுகளாக இந்த பகுதியில் சரிவர பேருந்து வசதி இல்லாததால் முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள், பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட பலர் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இது தொடர்பாக அப்பகுதி விவசாயிகள் வயலில் விளையும் பொருட்களை விற்பனைக்காக 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு சுமந்து செல்வது சிரமமாக இருப்பதாகவும் இதனால் வயலிலேயே விளைபொருட்களை விட்டுவிடுவதாகவும் வருத்தம் தெரிவித்தனர். மேலும் கர்ப்பிணி பெண்கள் பிரசவ நேரத்தில் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதாக வேதனை தெரிவித்தனர். மேலும் தமிழ்நாடு அரசு இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்களுக்கு போதுமான அளவு பஸ் வசதியே கிடையாது. கடந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு பஸ் வந்தது. இப்போ எங்களுக்கு பஸ் வசதியே கிடையாது. எங்க பிள்ளைங்க போறதுக்கும் கஷ்டமா இருக்கு, ஒரு பெரியவங்களை கொண்டு போறதுக்கும் கஷ்டமா இருக்கு. இப்போ செம்புளிச்சாம்பட்டியில பஸ் வருது. அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா 6 மணிக்கு அங்க பஸ் வருது. நாங்க இங்க 4 மணிக்கு எழுந்திருச்சு போனா தான் நாங்க பஸ்ஸை பிடிக்க முடியும். அதே மாதிரி 5 மணிக்கு அங்க பஸ் விட்டு இங்க வர்றதுக்கு எங்களுக்கு 7 மணி ஆகும். உடம்பு சரியில்லாதவங்க, கர்ப்பமா இருக்கிறவங்க எல்லாத்தையும் தூளி கட்டி தூக்கிட்டு போறதா இருக்கு. அதுவும் சரியான முறையில தூக்கிட்டு போக முடியல. எல்லாமே கெட்டு போறது பஸ்ஸுனால தான் கெட்டு போகுது. எங்களுக்கு பஸ் உடனடியா பஸ் வேணும்.
நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன். அதனால தினையிலையும் செம்சாம்பட்டிக்கு நடந்து போகிறது கஷ்டமாக இருக்குது. இப்போ எனக்கு 6 நாளாக ஊசி போடணும், ரத்த ஊசி. ஒரு நாள் டு ஒரு நாள் நடந்து 10 கிலோமீட்டருங்கிறது செம்சாம்பட்டிக்கு நடந்து போயிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கேன். சாயந்தரமும் காலையிலையும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மழை பெய்யுது, மழையில வழுக்கி விழுறோம் கீழே. அதனால ஹாஸ்பிட்டலில் கூட அங்கேயே தங்கிக்க சொல்கிறாங்க. எங்களுக்கு போதுமான அளவு வசதி இல்லை. பஸ்ஸு எங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுகிறது இப்போ.